உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. DSP சுந்தரேசன் வழக்கு. இந்த சுந்தரேசன் டிஎஸ்பி நல்லவரா கெட்டவரா, இது பெரிய விவாதமாவே போயிட்டு இருக்கு. சுந்தரேசன் டிஎஸ்பி அவர்கள் தன்னோட உயரதிகாரிகள் மேல வச்ச சார்ஜ் என்ன அப்படின்னா, நான் ஒரு டிஎஸ்பி, என்னோட வாகனத்தை பறிச்சுட்டாங்க, எனக்கு மேல உள்ள அதிகாரிகள் எல்லாமே ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்காத, விரலை இப்படியே நீட்டிக்கிட்டு இருக்காத, உடைச்சிருவாங்க. யார் உடைப்பா? இல்ல ஒரு டிஎஸ்பியோட விரலை உடைச்சிருவாங்க அப்படின்னு எஸ்பி சொல்றாரு அப்படின்னு ஒரு சார்ஜ் வைக்கிறார். எவன் உடைப்பான்? டிஎஸ்பி விரலையே உடைக்கிற அளவுக்கு அப்ப ஆட்சியாளர்களுடைய அராஜகங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு எஸ்பி ஒத்துக்கிறாரா? இல்ல டிஎஸ்பி கையவே உடைச்சாலும் நாங்க வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருப்போம், நாங்க திராவிட மாடல் பொம்மை முதலமைச்சரோட காவல்துறை அப்படின்னு சொல்றாங்களா? இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ல 1008 கேள்விகள் நமக்கு இருக்கு. நம்ம DSP சுந்தரேசன் பொய் சொல்றதா ஒரு பக்கம் வச்சுக்கோ, நம்ம அவர் சொல்றதை அப்படியே முழுசா நம்பவே வேண்டாம். இந்த விவகாரத்தை காவல்துறையில எந்த பொறுப்புலையும் இல்லாத சாதாரண ஆளுங்க இருப்பாங்கல்ல, ஒரு ஏஆர் போலீஸ் இருப்பாங்க, ஆர்ம்டு ரிசர்வ் ஆயுதப்படை காவலர்கள், அதே மாதிரி கீழ்நிலை காவலர்கள், உங்களுக்கு சொந்த பந்தத்துல யாராவது இருக்கலாம், இல்ல உங்க நண்பர்கள் யாராவது இருக்கான், அவங்கள்ட்ட போய் சும்மா கேட்டு பாருங்களேன், இது மாதிரி ஒரு டிஎஸ்பி சார்ஜ் வச்சிருக்காரு, அவர் சொல்றது உண்மையா இருக்குமா அப்படின்னு. நீங்க 100 பேரை கேட்டாலும் சரி, 100 பேரும் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த காவல்துறையில வந்து இது ரொம்ப சர்வசாதாரணம். தனக்கு கீழே உள்ள காவலர்களை நாயை விட கேவலமா நடத்தக்கூடிய அதிகாரிகள் அதிகபட்சமா இருக்காங்க. காக்கி சட்டை போட்டிருக்கான், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டான் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உயர் அதிகாரி நான் சொன்னா நீ என்ன வேணாலும் செய்யணும் அப்படிங்கிற மமதையில செயல்படக்கூடிய அதிகாரிகள் பல பேர் இருக்காங்க. சாதாரணமா இது நடக்கும் காவல்துறையில. மற்ற துறையை விட கீழ்நிலையில உள்ளவர்களை மதிக்காத, அவன்லாம் ஒரு ஆளு, அவனுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படிங்கிற ரேஞ்சில அதிகபட்சமா இருக்கக்கூடியது காவல்துறை தான். DSP சுந்தரேசன் வச்ச சார்ஜ் என்ன? வண்டியை பிடிங்கிட்டாங்க, அவ்வளவுதானே. இதை முதல்ல பிரஸ் மீட் வரையும் கொண்டாந்து விடலாமா? அவர் நடந்து போறாரு அப்படிங்கிறப்பே யோசிக்கிறது இல்ல. உளவுத்துறை நோட் போட்டிருக்காரு, சரி இவர் எதிர்ப்பு தெரிவிக்க தயாராயிட்டு இருக்காரு, எல்லாருமா கூட்ட கூட்ட கூனிவான், எவனா ஒருத்தன் பூனைக்கு மணி கட்டுவான்ல, இதை யோசிச்சிருக்கணுமா இல்லையா? உளவுத்துறை என்ன பண்ணுது? உளவுத்துறை நோட் போட்டிருக்கணும். எந்த செந்தில்வேலன் மேல குற்றச்சாட்டை வச்சாரோ அந்த செந்தில்வேலன் கட்டுப்பாட்டுல தானே உளவுத்துறை இருக்கு. இதை நோட் போட்டு இவர் இது மாதிரி 2 நாளா நடந்து போயிட்டு இருக்காரு, பைக்லாம் கூட அவர்கிட்ட இருக்கு, அவர் நினைச்சிருந்தா அவர் பைக்ல போயிருக்கலாம், இல்ல ஆட்டோல போயிருக்கலாம். ஒரு டிஎஸ்பி அப்படிங்கிறவர் குறைஞ்சபட்சம் 1 லட்சத்துக்கு மேலதான் சம்பளம் வாங்குவாரு. அவரால் ஒரு 100 ரூபா கொடுத்து ஆட்டோல போக முடியாமலாம் கிடையாது. நடந்து போறாரு அப்படிங்கும் போதே இவர் ஏதோ ப்ரொட்டஸ்ட் பண்ண போறாரு, இவரு காவல்துறையை எதிர்த்து நாளைக்கு பிரச்சனை ஆயிடும், அவரே பண்ணலனாலும் தொடர்ந்து ஒரு டிஎஸ்பி நடந்து போயிட்டு இருக்கும்போது பப்ளிக் எப்படி பார்ப்பான்? என்ன ஐயா நடந்து போறாரு, ஃபர்ஸ்ட் 2 நாளைக்கு பார்ப்பான், சரி ஏதோ டிரைவர் வரல போல இருக்கு, இல்ல ஜீப் ஏதோ பஞ்சர் போல இருக்கு, பாதியில இறங்கி நடந்து போறாரு அப்படின்னு சொல்லி ஐயா வாங்க நான் விட்டு போறேன் அப்படிம்பா. இதானே நடக்கும்.
தொடர்ந்து இது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது சரி ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு பப்ளிக்கு தெரியுமா தெரியாதா? எல்லாத்துக்குமே அறிவு இருக்கு, எனக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. என்ன 2-3 நாளா தொடர்ந்து நடந்து போறாரு, அப்ப ஏதோ பிரச்சனை போல இருக்கு அப்படின்னு யூகிப்பாங்க பாக்குறவங்க. ஏன்னா 100 ரூபாய்க்கு ஆட்டோல கூட போக வக்கில்லாதவர் அவரு. இத உளவுத்துறை நோட் போட்டு மேல தெரிவிச்சு உடனே வண்டி அவர்கிட்ட கொடுத்திருந்தா இந்த பிரச்சனைக்கே வேலை கிடையாது. ஆனா ஏன் கொடுக்கல அப்படின்னா, பண்ணி பார்க்கட்டுமே, அவனை ஓரம் கட்டணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம், என்ன வேணாலும் பண்ணிட்டும் பாத்துக்குவோம் அப்படிங்கிற அதிகார மமதையோட வெளிப்பாடு தான் இது. இப்படிதான் இதை நம்ம பார்க்க முடியும். இப்ப அவர் இவ்வளவு சார்ஜ் அப்படிங்கிறத வச்சிருக்காரு. இவ்வளவு சார்ஜ் வச்ச பிறகு அவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. நீங்க அந்த குற்றச்சாட்டுகளை பாருங்களேன், ரொம்ப காமெடியா இருக்கும். DSP சுந்தரேசன் 2005-6 வரை நந்தம்பாக்கத்தில் பணிபுரிந்த போது வழக்கு ஆவணங்களை முறையாக பராமரிக்கவில்லை. இது ஒரு குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் நீங்க எந்த காவல் நிலையங்களை எடுத்துக்கிட்டாலும் வழக்கு ஆவணங்கள் முறையா பராமரிக்கப்பட்டிருக்காது. எலி கடிச்சிருச்சின்னு முதற்கொண்டு கதை சொல்லுவாங்க, கரையா அரிச்சிருச்சின்னு முதற்கொண்டு கதை சொல்லுவாங்க. நீங்க தமிழ்நாட்டுல எங்க போனாலும் சரி, நீங்க காவல் நிலையம்னு இல்ல, அரசு துறையில எந்த துறைக்கு போனாலும் ஆவணங்கள் முறையா பராமரிக்கப்படாது. எத்தனை அதிகாரிகள் மேல இந்த மாதிரி ஆவணங்கள் முறையா பராமரிக்கப்படல அப்படின்னு சார்ஜ் வச்சிருக்கீங்க, அதற்கான நடவடிக்கை. ரெண்டாவது குற்றச்சாட்டு, முதல்ல அந்த சார்ஜ் எல்லாம் படிச்சிடறேன், அதுக்கப்புறம் நம்ம விளக்கம் பேசுவோம். வள்ளியூர் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த போது ஒருவர் மீது குற்ற வழக்குகள் இருப்பதை மறைத்து பாஸ்போர்ட் வழங்க பரிந்துரை. 2008 துரைப்பாக்கம் காவல் எல்லையில் முடிவுற்ற வழக்கை சுட்டிக்காட்டி மிரட்டி 40,000 ரூபாய் கையூட்டு பெற்றதாக குற்றச்சாட்டு. துரைப்பாக்கம் எல்லையில் 2 டாஸ்மாக் கடை மேலாளர்களை மிரட்டி சட்டவிரோத மது விற்றதாக மாதம் 3000 ரூபாய் வாங்கியதாக குற்றச்சாட்டு. துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த போது பெண்ணிடம் புகார் வாங்காமல் செல்போன் எண்ணை வாங்கி கொண்டு பழகி வந்ததாக குற்றச்சாட்டு. தனக்கு பழக்கமான பெண்ணை உதவி ஆணையர் அலுவலகத்தில் வைத்து தரக்குறைவாக பேசி அடித்ததாகவும் குற்றச்சாட்டு. காவல் நிலையத்தில் இருந்த காவலர்களை தனக்கு ஆதரவாக சாட்சி சொல்ல வற்புறுத்தியதாக குற்றச்சாட்டு. இந்த எல்லா குற்றச்சாட்டுமே உண்மைன்னு நம்ம வச்சுக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை மறுத்து அப்புறம் பேசுவோம். இத்தனை குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, என்னத்துக்கு அவர் இன்ஸ்பெக்டர்ல இருந்து டிஎஸ்பி வரையும் ப்ரொமோஷன் கொடுத்தீங்க? மாடு மேய்க்க போயிருந்தீங்களா அப்ப எல்லாரும்? இவ்வளவு குற்றச்சாட்டு, இவ்வளவு குற்ற பின்னணி உள்ள ஒருத்தரை நீங்க சஸ்பெண்ட்ல பண்ணிருக்கணும். இவ்வளவு சார்ஜ் இவர் மேல இருக்கு, ஏன் இத்தனை நாளா அந்த சார்ஜ் உயரதிகாரிகளுக்கு தெரியல? உயரதிகாரிகள் குறித்து இவர் வெளியில வந்து பேட்டி கொடுத்த பிறகு இத்தனை குற்றச்சாட்டு வைக்கப்படுதுன்னா, அப்ப குற்றச்சாட்டுக்கு ஆளான பலரை காவல்துறையிலேயே நீங்க வச்சிருந்து ப்ரமோஷன் கொடுத்து அழகு பாக்குறீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? இத்தனை சார்ஜ் இருக்கு, இது எல்லாமே உண்மையா இருக்கட்டும், அவரை டிஸ்மிஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா? சஸ்பெண்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? ஏன் துறை ரீதியான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படல? இப்பதான் உயர் அதிகாரிகளுக்கு இந்த குற்றச்சாட்டு எல்லாம் தெரிஞ்சுதா? உங்க டிபார்ட்மெண்ட்லயே ஒருத்தர் மேல இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு, அதே தெரியாம இவ்வளவு நாள் இருந்தீங்க, நீங்க எங்க அக்யூஸ்ட தேடி பிடிக்க போறீங்க? இந்த கேள்வியை நம்ம வைக்க வேண்டியது இருக்கா இல்லையா? அப்ப இத்தனை குற்றச்சாட்டுகள் உண்மை அப்படின்னா நடவடிக்கை எடுக்காம இருந்த உயர் அதிகாரிகளை முதலில் சஸ்பெண்ட் செய்யணும்.
இந்த குற்றச்சாட்டு இத்தனை நாளா ஏன் வைக்கப்படல? அப்ப அதிகாரிகளுக்குள்ள தவறு செய்தால் நீங்களே மறைத்துக் கொள்கிறீர்களா? இது போல எத்தனை அதிகாரிகள் மேல குற்றச்சாட்டு இருக்கு, அதெல்லாம் வெளியில சொல்ல முடியுமா? ரெண்டாவது, சம்பந்தப்பட்ட இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்ட அத்தனை ஆண்டுகளும் கணக்கிட்டு பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி காலகட்டத்துல 2006 to 2011 யார் ஆட்சியில இருந்தா தமிழ்நாட்டுல? திமுக ஆட்சி தான் இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல மட்டும்தான் இவருக்கான சார்ஜ் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கா. இதுலயே தெரியறதில்ல நீங்க சொல்லக்கூடியது பச்சை பொய் அப்படின்னு. ரெண்டாவது, வள்ளியூர் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த போது ஒருவர் மீது குற்ற வழக்குகள் இருப்பதை மறைத்து பாஸ்போர்ட் வழங்க பரிந்துரைத்ததாக குற்றச்சாட்டு. இப்ப 200 பேருக்கு மேல இங்க இருந்து பாஸ்போர்ட் வாங்கிட்டு போயிட்டானே, அதுக்கெல்லாம் என்னப்பா நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு பாஸ்போர்ட் அவன் ஏதோ சின்ன கேஸ் இருந்திருக்கும், அது தெரியாம கூட இருந்திருக்கலாம். பாஸ்போர்ட் வெரிபிகேஷன்ல ஒரு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ தலைன்னு அவசியம் இல்லை, சாதாரணமா ஒரு ஏட்டையா தான் போய் விசாரிப்பாரு. அங்க எதுவும் இல்லைன்னா சொல்லி கொண்டாந்து கொடுத்துருப்பாங்க, கொடுத்திருக்கலாம். இது ஒரு பெரிய சார்ஜ் இல்லையா? 200 பாஸ்போர்ட் கொடுத்தவங்க இன்னைக்கு உயர் அதிகாரியா கோல வச்சுக்கிட்டு இருக்காங்களே, ஒரு பாஸ்போர்ட்டுக்கு தான் நீங்க அப்படியே பெருசா நடவடிக்கை எடுத்துருவீங்களா? அடுத்தது, 2008 துரைப்பாக்கம் காவல் நிலையில் முடிவுற்ற வழக்கை சுட்டிக்காட்டி 40,000 முடிஞ்சு போன வழக்குக்கு எவையா லஞ்சம் கொடுப்பான்? ஒரு கேஸ் உங்க மேல இருக்கு, ஜட்ஜ்மெண்ட்ல நீங்க அக்யூட்டல் ஆயிட்டீங்க, வெளில வந்துட்டீங்க. அதை வந்து ஒரு அதிகாரி பேசி அந்த கேஸ் இருக்கு ஒழுங்கா காசு ஒண்ணா கொடுத்துருவானா 40,000 தெருவுல கிடக்கா 40,000. அது 2006-5 காலகட்டத்துல. இன்னைக்கு 40,000னா இன்னைக்கு 4 லட்சம் சும்மா கொடுத்துருவானா ஒருத்தன்? என்ன முடிவுற்ற வழக்கு குற்றச்சாட்டு? அவங்க எந்த எந்த நபர்கிட்ட வாங்கினானோ அந்த நபர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரா? கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா எஃப்ஐஆர் போட்டுறீங்களா? அட்லீஸ்ட் சிஎஸ்ஆர் ஆகுது போட்டுறீங்களா? எதுவுமே இல்ல. நான் பாட்டுக்கா புகார் அப்படின்னு அள்ளி விடுறேன், இவரு நம்மளே எடுத்து பேசுறாரு அப்படின்னு சொல்றீங்களா? யாருகிட்ட 40,000 வாங்கினாரு? அந்த 40,000 கொடுத்த நபர் குற்றச்சாட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரா? சிஎஸ்ஆர் ஆயிருக்கா? எஃப்ஐஆர் ஆயிருக்கா? சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர் ஆயிருந்தா ஏன் அப்ப இவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படல? இவர் ஏன் கைது செய்யப்படல லஞ்ச ஒழிப்பு துறையால? குற்றச்சாட்டே வைக்கலன்னா எந்த அடிப்படையில இப்ப 40,000 வாங்கினாருன்னு சொன்னீங்க? ரெண்டுல ஒண்ணு பொய்யா தானே இருக்கணும் இப்ப. அது அடுத்தது, துரைப்பாக்கம் எல்லையில் 2 டாஸ்மாக் கடை மேலாளர்களை மிரட்டி சட்டவிரோதம் மது விற்றதாக 3000 வாங்கினாராம். நல்லா இருக்குல்ல? இன்னைக்கு மயிலாடுதுறை டிஎஸ்பி அந்த சீர்காழி அந்த ஏரியா ஃபுல்லா கண்ட்ரோல் ஆகுது. பாண்டிச்சேரி சரக்கு ஃபுல்லா இங்க இருந்து தான் வருது. 700 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காரு, 1200 பேர் மேல வழக்கு போட்டிருக்காரு. 3000 ரூபாய் காசுக்கு டாஸ்மாக் மேலாளரை மிரட்டுறவரு இந்த 1200 பேரை மிரட்டி பல லட்சம் வாங்கி இருந்திருக்கலாமே. பாண்டிச்சேரி சரக்கு ஆறா ஓடி இருக்குமே அந்த பக்கம். இவர் நினைச்சிருந்தா பல கோடி சம்பாதிச்சிருக்கலாமே அந்த ஜூரி செக்ஷன்ல டிஎஸ்பியா இருந்ததுக்கு. வெறும் 3000 வாங்கினாருன்னு ஒரு சார்ஜ் வைக்கிறீங்க. பல கோடி ரூபாய் லஞ்சமா வாங்கக்கூடிய இடம் சாத்தியம் இருந்தும் லஞ்சம் வாங்காம எல்லாத்தையும் வழக்கு போடக்கூடிய அதிகாரி கேவலம் ஒரு 3000 ரூபாய் லஞ்சம் வாங்கினான்னு வைக்கக்கூடிய சார்ஜ் எவ்வளவு அற்பத்தனமானதா தெரியல. அதோட இது அடுத்தது பாத்துங்க, துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த போது பெண்ணிடம் புகார் வாங்காமல் செல்போனை வாங்கி கொண்டு பழகி வந்ததாக குற்றச்சாட்டு. அந்த செல்போன் என்ன?
அந்த பெண் யார், அந்த செல்போன் நம்பர் என்ன? சும்மா போற போக்குல அவன் கையை பிடிச்சி இழுத்தியா, என்ன கையை பிடிச்சி இழுத்தியா, இந்த மாதிரி வேணுமோ சினிமா காமெடி மாதிரி சார்ஜ் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு சார்ஜ் இருந்தா நீங்க ஒரு பெண்ணு புகார் கொடுக்க வந்த பெண்ணுகிட்ட தவறா நடந்தார் அப்படின்னு சொல்லி அவர் அப்ப சஸ்பெண்ட் பண்ணிருக்கலாமே. அப்ப காவல் நிலையத்துல புகார் கொடுக்க வந்த பெண்களை பூரா நம்பர் வாங்கிட்டு சல்லாபம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கீங்களாங்கிற கேள்வி தானே இங்க எழுப்ப வேண்டியது இருக்கு. இதுக்கும் பதில் கிடையாது. அடுத்தது, காவல் நிலையத்தில் இருந்த காவலர்களை தனக்கு ஆதரவாக சாட்சி சொல்ல சொல்லி மிரட்டியதாக குற்றச்சாட்டு. இன்னைக்கு இவர் மேல நீங்க வைக்கக்கூடிய சார்ஜுகள் எல்லாத்துக்கும் விசாரணை அப்படிங்கிற பேர்ல இவருக்கு எதிராக சாட்சிகள் சொல்ல நீங்க படிக்கிறத அப்படியே தோசையை திருப்பி அவர் பக்கம் சுடுறதாதான் இதை நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி பழகி வந்த பெண்ணை தரக்குறைவாக பேசி உதவி ஆணையர் அலுவலகத்திலேயே அடித்ததாக குற்றச்சாட்டு. அவர் தான் பழகிட்டு வர்றாரு, அந்த பிள்ளைய போய் அடிக்க போறாரு? பழகினவரா இருந்தா வீட்டுக்கே போக போறாரு, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சு அடிக்கணும்? அந்த பெண் வந்து புகார் கொடுத்தாங்களா? அந்த புகார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சா? எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சா? இல்ல சிஎஸ்ஆர் போடப்பட்டுச்சா? இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிற நீங்க இத்தனை நாளா அவரை டிஎஸ்பியா தானே வச்சிருந்தீங்க. அட்லீஸ்ட் இன்ஸ்பெக்டரா இருந்தவர் இன்ஸ்பெக்டராவே இருந்திருந்தா கூட இவ்வளவு சார்ஜ் இருந்தாலதான் அவருக்கு ப்ரமோஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ப்ரமோஷன் எல்லாம் கொடுத்துட்டு பல டிரான்ஸ்பர்கள் எல்லாம் பார்த்துட்டு திருச்செந்தூர் மாதிரி அந்த கும்பாபிஷேக சென்சிட்டிவான விஷயங்களுக்கெல்லாம் கூட பந்தோபஸ்துக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு அவரு நல்ல நேர்மையான அதிகாரியா தான் இருந்திருக்காரு. அனுப்பிச்சது நீங்க தான். இப்ப உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு அவரை சஸ்பெண்ட் பண்றீங்க. அவருக்கு எல்லாம் தெரியும், சஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் கொடுத்தாரு. இப்ப அவர் தன்னோட உயிருக்கே ஆபத்து இருக்கு அப்படின்னு பேட்டியும் கொடுத்திருக்காரு. இந்த கூட்டம் என்ன வேணாலும் செய்யும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எப்படி சொல்றது, அரசியல்வாதிகள் ஆல்வேஸ் ஊழல்வாதிகள், அதிகாரிகளும் இப்படி இருந்தா அந்த அதிகாரத்துல ஒரு நல்லவன் இருந்தா அவன் வெகுண்டெழுந்து கேட்க தான் செய்வாங்க. இது மாதிரிதான் லஞ்ச ஒழிப்புத்துறையில சாதாரண ஒரு கிளரிக்கல் ஸ்டாஃபா இருந்த சவுக்கு சங்கரை இன்னைக்கு தமிழ்நாடு போற்றக்கூடிய சவுக்கு சங்கர் என்கின்ற பத்திரிகையாளர்களா மாத்தியது சாட்சாத் நம்ம அதிகாரிகள் தான். இப்ப அடுத்து சவுக்கு சங்கரை உருவாக்குறதுக்கான வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கே ஆபத்தாதான் முடியும். இது சுமூகமா முடிக்கப்பட வேண்டியதை காவல்துறையே ஊதி பெரிதாக்கி தன்னோட மாண்பை கெடுத்துக்கிறதா அப்படி மட்டும்தான் பார்க்க முடியுது. எது எப்படியோ நேர்மையான அதிகாரியான சுந்தரேசன் அவர்களுக்கு ஒரு சல்யூட்.